ஹாய் விவாஸ், வணக்கம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம் இலங்கையில் காலநிலை மாற்றத்தின் தாக்கங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலநிலை மாற்றமானது இலங்கையில் பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்குதுங்க. இதில் வெப்பநிலை அதிகரிப்பு, மழைவீழ்ச்சி அமைப்பதில் ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் அடிக்கடி ஏற்படும் உக்கிர வானிலை நிகழ்வுகள் போன்றவற்றினை நாங்கள் உள்ளடக்கலாம். இலங்கையில் சராசரியாக இருபத்தி ஏழு பாகை செல்சியஸ் தொடக்கம் இருபத்தெட்டு பாகை செல்சியஸ் என மாறுகின்ற வெப்பநிலை வீழ்ச்சி கொண்டிருக்கிறது. இந்த வெப்பநிலை சைபர் தசம் சைபர் ஒன்று ஆறு பாகை செல்சியஸ் மாறுதலுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரை காணப்பட்டதோடு பின்னர் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் சைபர் தசம் சைபர் மூன்று ஆறு பாகை செல்சியஸ் என்னும் அதிகரித்த மாறுதலை வெளிப்படுத்தியிருந்தது. அதே நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரை வருடமொன்றுக்கு ஏழு மில்லிமீட்டராக இருந்த மழை வீழ்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை ஆண்டுகளுக்கு சுமார் மூன்று தசம் ஐந்து மில்லிமீட்டராக குறைந்திருப்பதோடு காலநிலை மாற்றம் இலங்கையின் மழைவீழ்ச்சி அமைப்பில் மாற்றங்களை ஏற்படுத்தி இருப்பதை வெளிக்காட்டுகிறதாம். இதற்கு மேலதிகமாக அதிக வறட்சி, திடீர் வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு போன்ற உக்கிர வானிலை நிகழ்வுகள் இயற்கை அனர்த்தங்களாக மக்களின் வாழ்க்கையிலும் வாழ்வாதாரத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. உலகளாவிய காலநிலை மாற்ற ஆபத்து சுட்டெண்ணுக்கு அமைய இலங்கையானது அதிகம் பாதிப்படையும் நாடுகளில் ஒன்றாக கண்டறியப்பட்டிருக்குதாம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இதில் நான்காம் இடம் பெற்றிருந்த இலங்கை ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இரண்டாம் இடத்திலும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் எட்டாம் இடத்திலும் காணப்பட்டிருக்குதாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை எழுபத்தி நாலு சதவீதமான இயற்கை அனர்த்தங்கள் காலநிலை மாற்றத்தின் மூலமாக ஏற்பட்டிருப்பதாக கண்டறியப்பட்டிருப்பதோடு அவை வெள்ளப்பெருக்கு ஐம்பத்தெட்டு சதவீதமாகவும் மண் சரிவு ஐந்து சதவீதம், புயல் ஏழு சதவீதமாகவும் வறட்சி நாலு சதவீதம் என்பவற்றுக்கு காரணமாயிருக்குதாம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் ஏற்பட்ட வறட்சி கடந்த நான்கு தசாப்தங்களில் ஏற்பட்டிருந்த வறட்சியுடன் ஒப்பிடும்போது கொடூரமானதாக அமைந்திருப்பதோடு அது நாடுபுறாகவும் பெரும் அழிவினையும் ஏற்படுத்தியிருக்குதாம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ஏற்பட்ட ரோனு சுழல் காற்று கனமழை வெள்ளப்பெருக்கத்தை தோற்றுவிப்பதோடு அதனால் சுமார் அரை மில்லியன் வரையிலான மக்கள் பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. அதே நேரம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் உருவாகிய நீண்டகால வறட்சியின் மூலம் ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் மக்களானவர்கள் பாதிப்படைந்திருக்கிறாங்களாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ஏற்பட்ட கனமழை காரணமாக மண் சரிவு சுமார் ஒரு லட்சத்து எழுபத்தையாயிரம் மக்களை வாழ்வாதாரத்தில் பாதிப்பினை ஏற்படுத்தியிருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பவான் சுழல் காற்றுடனான கடும் மழை சுமார் எழுபத்தையாயிரம் வரையிலான மக்களை வாழ்வாதாரத்தினை பாதிப்படைஞ்சிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதில் ஏற்பட்ட வறட்சி எட்டு மாகாணங்களிலும் காணப்படும் பதினாலு மாவட்டங்களில் சுமார் மூணு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மக்களை பாதிப்படை செஞ்சிருக்குது. எனவே காலநிலை மாற்றம் என்பது இலங்கையை பாரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது என்று சொல்லி அடையாளப்படுத்துகிறாங்க. ஓகே நாங்கள் அடுத்த ஒரு அழகான வீடியோ சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.